Dharapuram main ரோடுக்கு பக்கத்தில் நல்ல காப்போட நாலரை ஏக்கரை தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோங்க. எல்லாமே நாட்டு மரங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துடுங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. இந்த பூமிக்கு தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்துடுங்க. இதுதான் வில்லேஜுங்க. ஊரொட்டியே வந்துடுங்க. டபுள் ரோடுங்க. காங்கி ரோட்டி தாராபுரம் ரோட்டி ஜாயின் பண்ணுற டபுள் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. சரியான காப்புங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்குங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நல்ல காப்பு இருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் திருப்பூருக்கு ரொம்ப பக்கமாக தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நாலரை ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த லேண்ட் ஒட்டிய ஒன்றரை ஏக்கரா இருக்குதுங்க. அதில் வீடும் வந்துடுங்க. டோட்டலாக சேர்த்தி வாங்கினா ஆறரை ஏக்கரா வருங்க. இந்த வீடுங்க, ஃபார்ம் ஹவுஸு, பக்கத்தில் மாட்டு செட்டு எல்லாமே வந்துடுங்க. வாங்கினதுலேருந்தே வருமானம் வருங்க. எந்த ஒரு வேலையுமே பண்ண வேண்டியது இருக்காதுங்க. நீங்கள் இந்த மாதிரி தோப்பு இது வரைக்கும் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. இது மாதிரி கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குதுங்க.